அவர்கள் செய்தவற்றில் மிக தீயவற்றையும் அவர்களை விட்டும் அல்லாஹ் விலக்கி. இப்போ என்ன தவறு நீங்க செஞ்சிருந்தாலும் சரி, உங்கள் இறைவனுக்கு இப்போ பயப்படுறீங்க, நல்லது செய்கிறீங்க, உங்களுக்கு கூலி உண்டு, நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கெட்டதை விளக்கிட்டு வர்றீங்க. இப்போ அறிவிக்கின்றான், நீங்கள் செய்த மிக தீயவற்றையும், தப்பு பண்ணிட்டேன் அன்னைக்கு நான் தெரியல, தெரியாமல் பண்ணிட்டேன், இல்லை நிர்பந்தத்தை நான் பண்ணிட்டேன், அறிவிக்கின்றான். அவர்கள் செய்த அந்த தீயவற்றை அவர்களை விட்டும் விலக்கி அவருடைய இறைவன் அதை விலக்குகின்றான் சொல்றான். ஒவ்வொருவருக்கும் எப்போ நீங்கள் உணர்ந்து, இப்போ தான் உணர்றீங்க, தவறுன்னு செய்கிறீங்க, செய்யும்போது ஏதோ ஒரு மயக்கத்தில், ஏதோ ஒரு எண்ணத்தை கொண்டு, ஏதோ ஒரு பெருமையில், ஏதோ ஒரு போட்டியில், ஒரு உணர்ச்சியில் நீங்கள் காரியத்தை செஞ்சிட்டீங்க. அப்போ சரின்னு நினச்சிங்க, அப்புறம் தெரியுது நம்ம செஞ்சதெல்லாம் தப்புன்னு தெரியுது, உணர்றீங்க, உள்ளுக்குள்ளே உணர்றீங்க. இப்போ அறிவிக்கின்றான், அவர்கள் செய்த மிக தீயவற்றை முன்னர் அவர்கள் செய்திருந்தாலும் அதை அவன் விலக்கி மன்னித்து விளக்குகின்றான். அவன் மன்னிச்சு அதை விளக்குறான். உங்களுடைய இறைவன் உங்களுக்கு செய்கின்றான். நீங்கள் அவனுக்கு அஞ்சுபவர்களாக இருக்கும் பொழுது, உண்மையை தவிர நீங்கள் கூறாமல் இருக்கும் பொழுது, உண்மையை ஏற்பவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது, உங்கள் இறைவன் உங்களை விட்டு உங்களுடைய தீயவற்றையும் தன் அடியார்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட போதிலும் அருளாளனுடைய கருணையை விட்டும் அவர்கள் விலக வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். இது இறை நம்பிக்கை. என்னுடைய இறைவன் என்னை மன்னிப்பான். நான் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக நான் அறியாத நிலையில் நான் செய்தவற்றை, அல்லது அறிந்தே நான் ஒரு உணர்ச்சியில் செய்தவற்றை என் இறைவன் மன்னிப்பான் திருந்திய நிலையில் அவன் விலக்கி அவருடைய கூலியை அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகியதை கொண்டு, நான் அந்த நேரத்தில் மட்டும் நான் அப்படி செஞ்சிருந்தேன் எனக்கு நல்லது நடந்திருக்குமே நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ உணர்ந்துட்டீங்க, திருந்துட்டீங்க மனசில், உங்கள் இறைவன் நீங்கள் எதை தவற விட்டீர்களோ அதை விடவும் இன்னும் அழகானதை உங்களுக்கு கொடுக்க அவன் போதுமானவன். அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகியதை கொண்டு அவன் உங்களுக்கு கொடுப்பான்னு சொல்றான். உங்கள் வாழ்க்கை மனதில் அமைதி இருக்கிறது, போட்டி இல்லை, பொறாமை இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, பயமும் இல்லை உங்களுக்கு. உங்களுடைய இறைவன் உங்களை வாழச் செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய அருளில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சியம். இப்போ உங்கள் மனசு அமைதியாக இருக்கு. அந்த அமைதி உங்கள் இறைவன் கொடுக்கக்கூடிய வாக்கு. நல்ல வாக்கு வாங்கணும்னு எவன்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மனிதனும் சொல்ல முடியாத உங்களுக்கு நல்ல வாக்கு. உங்களுடைய இறைவன் உங்களுக்கு நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கின்றான். அதற்குரிய சாட்சியம் உங்களுடைய மனம் இப்பொழுது அமைதியுடன் இருக்கிறது. அது உங்கள் இறைவனிடமிருந்து வரக்கூடிய வாக்கு. நான் உங்களுடைய வாழ்க்கையை நான் பொறுப்பேற்றுக் கொண்டேங்கிறதுக்கான சாட்சியம் உங்களுடைய மனம் இப்பொழுது அமைதியுடன் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் உங்களுடைய மனம் அமைதியுடன் இருக்கிறதோ உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றான், நான் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.